நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நான் எவ்வளவு நிகழ்ச்சிகளை பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த நிகழ்ச்சி எனக்கு பர்சனலா ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நிகழ்ச்சி. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம வாழ்க்கை தரம் உயர்ந்துட்டே இருக்கு. ஆனா இந்த பிரச்சனைகள் மட்டும் எப்பவுமே நம்மள சுத்தியே தாங்க இருக்குது. இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு இருக்கு. ஆனா சரியான தீர்வு தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறோமா அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சரியான தீர்வு இந்த நிகழ்ச்சி மூலியமா கிடைக்க போகுது. அந்த தீர்வு உங்களுக்கு யார் தரப்போறா, நம்ம யாரை சந்திக்க போறோம், அவர் என்ன பேச போறாரு? Well viewers, உங்க பிரச்சனைக்கெல்லாம் முழு தீர்வு கிடைக்க போற இடம் இதுதான். எங்கன்னு கேக்குறீங்கன்னா எஸ் என் பாலசுப்ரமணியம் சாரோட ஆபீஸ் இதுதான். இந்த ஆபீஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் கோல்ட் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தாராபுரம் போற ரோட்ல விவேகானந்தா ஸ்கூல் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலயே இருக்கு. நேரா வாங்க, சாரை மீட் பண்ணுங்க. கடவுளோட அருளால உங்க பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு முழு தீர்வோட திருப்தியா போங்க.
நம்ம சஞ்சீவ் சொன்ன மாதிரி பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில இன்னைக்கு ஒருத்தரை நம்ம சந்திக்க போறோம். சோ அஞ்சு தலைமுறைகளை தாண்டி ஆறாவது தலைமுறையை அடி எடுத்து வச்சிருக்கிறது தான் நம்மளோட எஸ் என் பாலசுப்ரமணியம் அவர்கள். சோ இன்னைக்கு கால பைரவா எந்திரத்தின் மூலம் நிறைய வித அதாவது நிறைய விதமான ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணிருக்காரு. சோ இதை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. என்னோட பேர் ஸ்ரீமுருகன். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு வீடியோ வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கலாம்னு சொல்லி இந்த வீடியோ இந்த பேட்டியை உங்களுக்கு தரேன். இன்றைய காலகட்டத்தில் நம்ம சுற்றிருக்க சூழ்நிலை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவான ஒரு வைப்ரேஷன், எதிர்மறை எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு நிறையா கடன் பிரச்சனை, அந்த மாதிரி வாழ்க்கையில் ஒரு ஃபேமிலியில் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு சூழ்நிலை வரும். அப்போ அந்த நேரத்தில் உங்கள் வா உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு தடமாறுற தடம் மாறும். அந்த மாதிரி நே அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் அதிகமாக கடவுள் வழிபாடு போக முடியாத ஒரு சூழ்நிலை கூட இருக்கலாம். அதுக்கு தடைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே நம்மளை வந்து ஒரு தடையாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம கரெக்டாக யோசிக்காம ஒரு நண்பர் மூலிமா எனக்கு வந்து காலபைரவர் இயந்திரம் அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டு பாலசுப்ரமணியம் சாரை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிதுங்க. அப்போ பார்க்கும்போது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வாழ்விய நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து பிரபஞ்ச சக்தியிலேருந்து நமக்கு கிடைக்குது. உதா பிரபஞ்சன்றது பிரபஞ்சன்றது யாருங்க? சிவம் தான், சக்தி சிவம், இதுதான் பிரபஞ்ச சக்தி. இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்ம பாசிட்டிவான மக்கள் கூட நம்ம இருக்கணும். அப்போ வந்து காலபைரவர் எந்திரம் நமக்கு அவர் மூலியமாக எனக்கு கிடைச்சிதுங்க. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, அவர் ஃபுல் பாசிட்டிவான நபர் வாழ்க்கையில் அந்த பாசிட்டிவான எனர்ஜியை வந்து இந்த காலபைரவர் எந்திரம் மூலிமா அவர் டிரான்ஸ்பேரண்ட் பண்ணி தராங்க. அது கையில் வச்சுருக்கும் போது உங்களுக்கான ஒரு நம்பிக்கை, உங்களுக்கு சுற்றி இருக்கிற சூழ்நிலை எல்லாமே ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியாக இருக்கும். அது மூலிமா உங்கள் வாழ்க்கையில் வந்து எல்லாமே தொழிலேருந்து கடன் பிரச்சனைலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டுருங்க. பிரபஞ்சமும் உங்களுக்கு நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணி த தரும் இந்த எந்திரம். இதை பயன்படுத்தி எல்லாரும் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும்னு சொல்லி கேட்டுக்கொள்ளுங்க. வாழ்க்கையில் ஒரு ரகசியம் அதுதான், சீக்ரெட். அந்த சீக்ரெட்டை வந்து சில பேர் ஆன்மீகம் மூலியமாகவும் கிடைக்கும். நம்ம எண்ணங்கள் எண்ண ஓட்ட அலைகள் வந்து கரெக்டான முறையில் டியூன் பண்ணுறதுக்கு இந்த காலபைரவர் எந்திரம் வந்து ஒரு ஆன்மீக ரீதியாக அது வந்து உங்களுக்கு சப்போர்ட் ஆகுது. கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்தி நல்லா ஒரு செல்வ செழிப்போடு வாழணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் போன வருஷம் நவம்பர் மாதம் வந்தேன். எங்க அக்கா பொண்ணோட திருமணம் தள்ளி போறதுனால அதை கேட்கறதுக்காக வந்தேன். சாமிகிட்ட வந்து போனதுக்கு பிறகு அவர் குறிப்பிட்டு சொன்ன தேதிக்குள்ள அக்கா பொண்ணுக்கு திருமணம் நடந்துச்சு. இது போல திருமண தடைகள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் ரொம்ப தைரியமா வந்து சுவாமிஜியை பார்த்துட்டு போகலாம். காரியம் நல்லபடியா நடக்கும்.
நேயர்களுக்கு வணக்கங்க. சொந்த ஊர் எங்கள் ஊர் தஞ்சாவூருங்க. என் பேர் நதியா. எங்கள் வீட்டில் பெரிய பெரிய பிரச்சனைகள், எங்கள் குடும்ப கணவர் மனைவிக்குள்ள சங்கடங்கள், சண்டை, இந்த மாதிரி நிறைய வந்துகிட்டே இருந்துச்சு. எங்கே போகிறது என்னன்னு தெரியாமல் வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லாமல் ரொம்ப மனக்குழப்பத்திலேயே இருந்தோம் எங்களுக்குள்ள. அதுக்கப்புறம் டிவியை பார்த்தோம் நாங்கள். காலபைரவர் பற்றி நாங்கள் பார்த்தோம். சரின்ட்டு நாங்கள் ஒரே குழப்பத்துல தான் வந்தோம். ஆனால் திருப்தியோடு நாங்கள் போனோம். வீட்டுக்கு போகும்போது இப்போ நல்லா இருக்கிறோம். நீங்கள் பார்க்குறவங்க.
நேயர்களுக்கு வணக்கங்க. நான் இந்த மாதிரி தொழில் ஊறுகாய் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன். பிரபல மார்க்கெட்டு, சந்தைக்கடை, முக்கியமான மளிகை கடைகளுக்கெல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறேன். என்னைய தொழில் பண்ண விடாம பில்லி சூனியத்தை ஏவி விட்டு என்னை தொழில் பண்ண முடியல. நான் வந்து ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறதுனால எனக்கு இதுதான் பாதிச்சிருக்குன்னு போட்டு நான் தொழிலுக்கு வேண்டி பாதிச்சிருக்குன்னு போட்டு ஐயா பாலசுப்ரமணியா டிவியில வந்தாரு, திருப்பூர் டிவியில வந்தாரு, பார்த்தேன். அதுக்கப்புறம் அவரை வந்து கேட்டேன், இந்த மாதிரிங்க என்ற தொழில் இந்த மாதிரி நழுகி போச்சு, எல்லாம் கெட்டு போயிருது, பூசன் பூத்து போயிருது, இது என்ன ஏது எனக்கு தீர்வு பண்ணி கொடுங்கன்னு கேட்டேன். காலபைரவரோட பூஜையில வைக்கிறனுங்க, பூஜையில வச்சு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க, அதுக்கு என்ன ஏதுங்கிறது எனக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னாரு. ரெண்டு நாள் கழிச்சு வந்தேன். இந்த மாதிரி உங்களுக்கு வெள்ளி சூனியத்தை ஏவி விட்டுருக்குறாங்க, பூரா வந்து ஒற்றை வச்சு செஞ்சு இந்த மாதிரி போயிடணும், பூரா பூசன் வேறிடணும்னு செஞ்சுருக்கிறாங்க, அதை நிவர்த்தி பண்ணி தர்றேங்க அப்படின்னு சொல்லி அவரு நிவர்த்தி பண்ணி கொடுத்தாரு. அதுல இருந்து தொழில் இப்ப நாலு அஞ்சு மாசம் ஆச்சுங்க. எந்த விதமான தடை இல்லாம அவியில என்னென்னமோ ஏவி உனக்கு முயற்சி பண்ணாங்க, எந்த விதமான உள்ள வரல. நான் தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ பழையபடி எல்லா கடைக்காரரும் கிட்ட வாங்குறாங்க. எப்ப வெளிச்சம் முதல் கெட்டு போச்சு, இப்ப நல்லா இருக்குது, அப்ப என்ன மாத்திக்கு இது ஏதாவது போட்டியா, மருந்த எசன்ஸை மாத்தி போட்டியான்னு கேக்குறாங்க. அவியில என்ன என்னால விளக்க முடியாது. இந்த மாதிரி பாதிப்புன்னு சொன்னா அவங்க எல்லாம் ஒண்ணும் தெரியாது.
நான் அடைஞ்ச மாதிரி வேதனை யாரும் அடைய வேண்டாங்க. இவர் வந்து பாருங்க, உங்க விமோசனத்துக்கு உண்டான வழிபாடு செஞ்சு கொடுப்பாரு. வணக்கங்க.
நேயர்களுக்கு வணக்கம். என் பேரு ஸ்ரீதேவி. நாங்கள் திருப்பூர்ல இருந்து வந்திருக்கேன். நிறைய பிரச்சனைகள் எனக்கு வந்துச்சு. வீடியோ இந்த டிவி சேனல்ல பார்த்து தான் நான் இது இங்கே ஆஃபீஸ் கண்டுபிடிச்சி வந்தேன். இது வந்து தாராபுரம் ரோட்ல இருக்குது. அங்கே வந்து நம்பர் கண்டுபிடிச்சி ஃபோன் பண்ணி நானாக வந்து பார்த்துட்டு போனேன். வந்துட்டே இருக்கேன், ரெகுலராக அடிக்கடி வந்துட்டே இருக்கேன். எனக்கு எல்லா விஷயத்துலையும் நல்லது நடந்திருக்கு. நான் நம்பி வந்தேன், நல்லது நடந்திருக்கு. இன்னும் நீங்களும் நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாம் உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரும். பல எந்திரமும் கொடுத்துருக்காங்க. விபூதி மூலமாகவும் குணமாயிருக்கு. என் பிள்ளைங்க பிரச்சனை எல்லாமே தீர்ந்திருக்கு. எல்லாம் எனக்கு நல்லபடியாக நடந்திருக்கு. நீங்களும் நம்பி வாங்க, கைவிட மாட்டாங்க, நல்லதே நடக்கும். நன்றி வணக்கம்.
வணக்கங்க. காலபைரவர் எந்திர டிவி விளம்பரம் பார்த்தேங்க. அது அது பார்த்துட்டு இங்கே வந்தேங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. ரொம்ப நடக்க முடியாமல் ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்து கேட்கலிங்க. அப்புறம் இவங்ககிட்ட வந்து பார்த்தங்காட்டி பதினோரு நாளில் சரியாயிடுச்சுங்க. இப்போ நல்லா இருக்கிறாருங்க.
ஸ்ரீ காலபைரவர் வணக்கம்.
இந்த மாதிரி காலபைரவ எந்திரம் கேள்விப்பட்டு போனேன். இன்றைக்கி அந்த எந்திரம் போட்டதுனால எல்லாம் நல்லபடியாக நடக்குது. நல்லா வேலைக்கும் போகிறேன், ஆரோக்கியமாக இருக்குது. ம் இதனால் எனக்கு இப்போ கையால் எல்லாம் சுகம் நல்லா இருக்குது. வேலைக்கு நல்லா போகுது, நல்லா இருக்குது. நான் இன்னும் நாலு பேர்த்துக்கு நானும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆனால் நான் விளம்பரம் பார்த்தும் போனேன். இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நல்லா கூடி வருது. இது மாதிரி எனக்கு நாலு பேர்த்துக்கு சொல்லணும்னு நான் டிவிக்கு நேரடியாக தெரியப்படுத்த விரும்புகிறேன். வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம். இது எங்க அம்மா ரொம்ப நாளா உடம்பு சரியில்லாம இருந்தது. எங்க போயும் எந்த ஆஸ்பத்திரி போயும் கேட்கவே இல்லை. பத்து முப்பதாயிரம் இப்போ ஐம்பதாயிரம் பக்கமா ரொம்பவுமே செலவாயிருச்சு. ரொம்பவுமே சிரமப்பட்டோம் நாங்க. நாங்க கேள்விப்பட்டு இங்க வந்தோம். கால பைரவர் யாத்திரைக்கு இங்க வந்தோம். இங்க வந்து பரவாயில்ல, நல்லா சரி பண்ணி விட்டுட்டாரு. இங்க வந்தங்காட்டி ரொம்ப நல்லா இருக்குது. நன்றி.
எல்லா காலபைரவருக்கு வணக்கம். அவர் அருள்வாக்கால் நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறோம். எங்கள் வீட்டுக்காருக்கு போன வருஷம் நல்லா இல்லாமல் இருந்தது, இங்கே வந்து சரியாச்சு. இப்போ மறுபடியும் அந்த அவர் கொடுத்த எந்திரம் காணாமல் போனதுனால மறுபடியும் வந்திருக்கிறோம். அவர் எந்திரம் போட்டுட்ருக்கிறார். இது மூலிமா இன்னும் அவர் நல்லா இருக்கணும், நிறைய நல்லா நாங்கள் சொத்து சுகத்தோடு நல்லா இருக்கணும். அதனால் அவரோட ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பவும் இருக்கும். ஆண்டவனோட ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பவும் கிடைக்கும்னு அந்த நம்பிக்கையில் வந்திருக்கிறோம். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் ஒய்ஃபுங்க, உங்களுக்கு ரொம்ப நாளாக தலைவலி, ரொம்ப நாளாக தாங்க முடியாத தலைவலி இருந்ததுங்க. காலபைரவர் சாமி கேள்விப்பட்டு வந்தேங்க. பாலசுப்ரமணியம் சார் கேள்விப்பட்டு வந்தேங்க. நம்பிக்கை இல்லாமல் தான் வந்தோங்க. ஒரே ஒரு பூஜையில் கலந்துட்டு வீட்டுக்கு போனோங்க. சரியாக இருந்து சாமி சொன்னாங்க. அந்த நம்பிக்கை வீண் போலைங்க, அவர் வாக்கு வீண் போலைங்க. இப்போ வந்து ஒரே நாள் தாங்க இப்போ வந்து நல்லா இருக்கிறாங்க. உண்மையை சொல்கிறேன், உண்மை நல்லா இருக்கிறாங்க. காலபைரவர் சக்தி வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி, பெரிய நம்புகிற மாதிரி இருக்குங்க.
சாமி நாங்கள் வணக்கமுங்க. நாங்கள் இந்த ஏரியாவுக்கு வந்து எங்கள் புள்ள காணாமல் போய் எட்டு நாள் ஏழு நாள் ஆக போதுங்க. இங்கே வந்த வரவு இப்போ இந்த கால பைரவன் நம்பி வந்ததுக்கு எங்களுக்கு நல்ல பலனை காட்டி என் பிள்ளைய கொண்டு வந்து என்னை பட்டி சேர்த்திட்டாங்க. நாங்கள் இந்த சாமியை எப்போ நாங்கள் வணங்குவோம். எங்களை நம்பி வந்ததுக்கு எங்களை அந்த ஆண்டவன் கைவிடல, அருள் கொடுத்து எங்கள் பொண்ணை எங்கள் இடம் கொண்டு வந்து சேர்த்திட்டாங்க. நீங்கள் எல்லாரும் நம்புற மாதிரி நீங்கள் வந்து தாண்மையோட நீங்கள் எல்லாரும் வந்து பார்க்கணும். அந்த காண்டவனை கைவிட மாட்டார், நம்புறவரும் கைவிட மாட்டார்.
வணக்கம். நான் காலபைரவர் நம்பி நான் வந்தேன். நான் எனக்கு எல்லாமே வெற்றியாக தான் எனக்கு அமைஞ்சிருக்குது. எல்லாமே என் பிள்ளையோட கல்விக்காக வேண்டி நான் வந்தேன். பாஸ் ஆயிரும்னு உறுதியாக சொன்னார். அது நல்லபடியாக என் பிள்ளை பாஸ் ஆயிட்டான், நான் வெற்றி ஆயிட்டான். இப்போ நான் வந்து வ- கல்விக்காக, கல்விக்கும் தொழிலுக்காக நான் வந்திருக்கிறேன். அவரோட அவரை நம்பி வந்ததுக்கு எனக்கு எல்லாமே வெற்றி அமைஞ்சிருக்குது. எல்லாமே நன்றி. காலபைரவருக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம். நான் காலபைரவர் வந் பார்க்க வந்தேன். சாமி கும்பிட்டு தரிசனம் பண்ணிட்டு என் பொண்ணோட ஜாதகத்தை நான் எவ்வளவோ தூரம் எங்கெங்கெல்லாம் போய் பார்த்து முடிவாகலை. இங்கே வந்து காலபைரவரை சாமி கும்பிட்டு பிரசன்னம் பார்த்ததையுமே உடனே பொண்ணுக்கு ஜாதகம் அமைஞ்சிருச்சு. ரொம்ப நன்றி காலபைரவனை.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ காலபைரவர் எந்திர இடத்துக்கு வந்தேன் நான். எனக்கு வந்து ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு சொல்லி வந்தேன். அப்புறம் அவர் சாமி வந்து சொன்னார், உங்களுக்கு இந்த டயத்துக்கு ஆண் வாரிசு பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி சொன்ன டயத்துக்கு பிறந்துருச்சு. உங்களுக்கு ரொம்ப நன்றி.